சிவகார்த்திகேயனுடைய மகனுக்கு காதணி விழா நடந்திருக்குது. அதனுடைய ஃபோட்டோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தை பயங்கரமாக கலக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களினுடைய நடிப்பில் கடந்த வருஷம் அமரன் படம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹிட் அடிச்சுது. அதை தொடர்ந்து அவர் இப்போது நிறைய படங்களை வந்துட்டு கைவசம் வச்சிருக்கிறாரு. சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி அண்ட் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் இன்னொரு படம் இந்த மாதிரி அவர் தொடர்ந்து நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில தான் சிவகார்த்திகேயன் மகன் பவனுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காதணி விழா நடந்திருக்குது. திருவாரூரில் இருக்கிற அவங்களுடைய சொந்த ஊரான திருவீழிமிழலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் வச்சு இந்த விழா வந்து நடந்திருக்குது. அங்கே சிவகார்த்திகேயனோட அங்கே இருக்கிறவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போ வெளியாகி இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.